நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு முறை ஓதினால் கடன் அடைக்கும், வீடு வரும், திருமணம் நடக்கும். இப்படி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் உங்கள் கையில் கிடைத்தால் உடனே உங்கள் விரல்கள் ஷேர் பட்டனை நோக்கி ஓடுமா? ஒரு கணம் கூட யோசிக்காமல் இது ஒரு பொக்கிஷம் என்று எண்ணிப் பகிரத் தோன்றுமா? ஆனால் அதே மெசேஜில் இது ஹதீஸில் இல்லை, ஷிர்க் கூட இருக்கலாம் என்று ஒரு சிவப்பு எச்சரிக்கை லேபிளை பார்த்தால் என்ன செய்வீர்கள்? உங்கள் மனதில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுமல்லவா? இந்த இரண்டு எதிர் எதிர் உணர்ச்சிகளையும் ஒரே நேரத்தில் கிளப்பும் ஒரு பெயர்தான் ஸலாத்துன் நாரியா. இன்று நாம் விரிவாக பார்க்கப் போவது என்னவென்றால், உண்மையில் இந்த சலவாத் இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா? நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்ற அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையின் பின்னணி என்ன? உங்கள் மதிப்புமிக்க நேரம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் பணம் இவை எதையும் வீணாக்காமல் தெளிவான ஒரு முடிவை எடுக்க உதவும் வகையில் இந்த முழுமையான விளக்கத்தை கேளுங்கள். நடக்காதுன்னு நினைச்சேன், இந்த சலவாத்தை ஓதின பிறகு நல்ல வரன் வந்துச்சு என்ற அனுபவப் பகிர்வுகளும் ஏராளம். இதைக் கேட்டதும் நம் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை மின்னல் போல தோன்றி, நாமளும் ஒரு முறை முயற்சி செய்து பார்த்தால் என்ன என்று ஒரு ஆசை துளிர் விடுவது இயல்புதான். இது மனித இயல்பு. பிரச்சனைகளில் இருந்து விடுபட, ஒரு புதிய வழியைக் கண்டடைய ஒரு சின்ன ஹோப் நம்பிக்கை கிடைத்தால் அதை இறுக்கமாகப் பற்றிக் கொள்ள மனம் துடிக்கும். ஆனால் இந்த கதைகளுக்கும் இந்த நம்பிக்கைகளுக்கும் பின்னால் இஸ்லாமிய சட்டத்தில் எந்த ஆதாரம் இருக்கிறது? நம்முடைய உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலவாத்தை ஓதச் சொல்லி எந்த சஹாபாவிடமாவது கூறினார்களா? புனித குரானில் எந்த ஒரு வசனமாவது இந்த குறிப்பிட்ட பிரார்த்தனை முறையை உறுதிப்படுத்துகிறதா? இந்த கேள்விகளுக்கான பதில் என்ன தெரியுமா? ஒரு பிளாட் சீரு. ஆம், எந்த ஆதாரமும் இல்லை. இது ஒரு கிஸ்ஸா கதை, ஒரு பாகுபாடு, ஒரு குறிப்பிட்ட குழுவின் வழக்கம், ஒரு சமூக வழக்கு, அவ்வளவுதான். ஆனால் இஸ்லாமிய அறிஞர்களின் பார்வையில் இதற்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான இஸ்லாமிய அடிப்படையும் இல்லை. அப்படியானால் இந்த சலவாத் எங்கிருந்து வந்தது? இதன் வரலாறு எங்கே தொடங்கியது? இந்த சலவாத்தின் வாசகங்களை முதன் முதலில் தொகுத்தவர் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு நகர்ப்புற சூப்பி ஆசான் என்று கூறப்படுகிறது. அவர் தன் பெயர் சொல்ல விரும்பாத ஒரு ஞானி என்றும், அவர் தன் முரீது மாணவர்களுக்கு, அதாவது தன் சீடர்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவற்ற நேசத்தையும் அன்பையும் வளர்க்கும் உன்னத நோக்கத்தில் இந்த வாசகங்களை உருவாக்கினார். ஒரு ஆசிரியன் தன் மாணவர்களுக்கு நல்லதைச் சொல்ல வேண்டும் என்ற தூய எண்ணத்தில் உருவாக்கிய ஒரு பிரார்த்தனை இது. ஆனால் இந்த சலவாத்தின் வாசகங்களில் நாரியா என்ற அரபிச் சொல் இடம்பெற்றிருந்தது.
காலப்போக்கில் இந்த நாரியா என்ற உச்சரிப்பு தமிழக முஸ்லிம்களிடையே நாரியா என்றும் பின்னர் மீண்டும் நாரியா என்றும் உச்சரிப்பு மாறி இறுதியில் ஸலாத்துன் நாரியா என்ற பெயரில் நிலை பெற்றது. இந்த பெயர் மாற்றம் கூட மூல வாசகத்தின் பொருளை அறியாமல் நடந்திருக்கலாம். மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இது ஒரு தனிப்பட்ட மனிதரால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ, இஸ்லாமிய உலகின் நான்கு பெரும் இமாம்களோ, இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் இப்னு ஹன்பல் இதை அங்கீகரித்ததாகவோ ஓதச் சொன்னதாகவோ எந்த ஒரு நம்பகமான இஸ்லாமிய நூலிலும் குறிப்பிடப்படவில்லை. ஒரு தனிப்பட்ட மனிதரின் நல்லெண்ணத்தில் உருவான ஒன்று எப்படி இஸ்லாமிய சட்டத்தின் அங்கமாக மாறும் என்ற கேள்வி இங்கு எழுகிறது. Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் முப்பத்து மூன்று முறை ஓதச் சொல்லப்பட்டிருப்பதை ஹதீஸ்களில் பார்த்திருக்கிறோம். சில திக்ருகள் நூறு முறை, சில துவாக்கள் ஆயிரம் முறை ஓதினால் இன்ன பலன் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த எண்கள் அனைத்தும் நேரடி ஹதீஸ் ஆதாரத்துடன் வருபவை. ஆனால் ஸலாத்து நாரியாவில் குறிப்பிடப்படும் இந்த நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்ற எண்ணிக்கை எங்கிருந்து வந்தது? இது ஒரு குறியீட்டு எண் என்று சிலர் சொல்கிறார்கள். இந்த சலவாத்தை உருவாக்கிய சூபி ஆசான் இஸ்லாத்தின் சில அடிப்படை கருத்துக்களை நினைவூட்டும் விதமாக இந்த எண்ணை நிர்ணயித்ததாக கூறப்படுகிறது. உதாரணமாக, நான்கு மலைகள், சவூதியில் உள்ள மலைகள், நான்கு கலீஃபாக்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, நான்கு இமாம்கள், நான்கு மஸ்ஹப்களின் இமாம்கள், நான்கு கிதாபுகள் குர்ஆன், தவ்ராத், இன்ஜீல், சபூர் போன்ற இஸ்லாமிய முக்கியத்துவமான நான்குகளின் எண்ணிக்கையை நினைவூட்டும் விதமாக இந்த நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்ற எண்ணை அவர் தேர்வு செய்திருக்கலாம். இது ஒரு அழகிய நுணுக்கமாக இருக்கலாம், ஒரு கவித்துவமான சிந்தனையாக இருக்கலாம். ஆனால் இதற்கும் இஸ்லாமிய சட்டத்திற்கும் ஷரியாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்கள் இதுவரை இந்த ஸலாத்து நாரியாவை ஓதியதுண்டா? நான்கு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு முறை ஓதிய பிறகு உங்கள் அனுபவம் என்ன? அது உங்களுக்கு பலன் அளித்ததா அல்லது எந்த மாற்றமும் ஏற்படவில்லையா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் ஒரு வார்த்தையாவது பதியுங்கள். உங்கள் நேர்மையான அனுபவம் ஆயிரக்கணக்கானோருக்கு ஒரு விழிப்புணர்வாக மாறும். உங்கள் கருத்துக்கள் இந்த விஷயத்தில் தெளிவு பெற மற்றவர்களுக்கு உதவும். உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் சலவாத்.
பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை, ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாகப் பார்ப்போம். ஸலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒருமுறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒருமுறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், மேலும் அவருக்காக பத்து சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும், பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும், சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும். இப்னு மசூத் அவர்கள் கூறினார்கள், உங்கள் துவாவிற்கு முன்னும் பின்னும் சலவாத்தைக் கொண்டு அலங்கரியுங்கள், அப்போது அது ஏற்றுக்கொள்ளப்படும். நமது கவலைகளும் தேவைகளும் அல்லாஹ்விடம் மின்னல் வேகத்தில் சென்றடைய சலவாத் எனும் அதிவிரைவு அஞ்சல் அவசியம். இல்லையெனில் அது உரிய இடத்தை அடையாமல் நிராகரிக்கப்படலாம்.